இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பைசா மாஸ்டர் தமிழ்ல நீங்க பார்க்க போறது ஐசிஐசிஐ பேங்கோடைய ஃபண்டமெண்டல்ஸை பேசிக்கா, அதாவது முழுசா பார்க்கலனால பேசிக்கா எப்படி பார்க்கறதுன்னு சொல்லித்தரேன். நிறைய பிகினர்ஸ் என்ன பண்ணுவீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி ஒரு ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு தெரியாம எல்லாம் ஏதாவது புரோக்கர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தேடி தேடி நம்ம ஸ்டாக்ஸ் வாங்குவோம். அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய, ப்ராப்பரா செலக்ட் பண்ணக்கூடிய சில கம்பெனிங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. சரியா? ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது எல்ஐசி அப்படிங்கிற ஷேரை நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா, வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதாங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க அந்த முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நான் இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறது உங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு லைக்காக தான், உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. நம்ம ஐசிஐசிஐ பேங்கோடைய ஃபண்டமெண்டல்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஐசிஐசிஐ பேங்கோட ஃபண்டமெண்டல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், முதல்ல ட்ரெண்டை பார்க்கணும். அதுக்கப்புறமா ஃபண்டமெண்டலோட மேட்ச் பண்ணி பார்க்கணும் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெண்டை பாருங்க. ஒரு ஃபைவ் இயர்க்கு எந்த ஒரு ஸ்டாக் வாங்கும் போதும் டென் இயர் கூட பார்க்கலாம். நீங்க டென் இயரோட ட்ரெண்டு பாருங்க, ஃபைவ் இயர்க்கான ட்ரெண்டு பாருங்க, அப்புறம் த்ரீ இயர் பாருங்க, அப்புறம் ஒன் இயர் பாருங்க, த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்னு எல்லா ட்ரெண்டையுமே நீங்க பார்க்கணும் கண்டிப்பா. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், எல்லா மூவ்மெண்ட்ஸ்க்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் என்ன சொல்லுவேன்னா, நிறைய ஷேர்ஸ் நிறைய கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப லிமிட்டடா ஒரு இருபது கம்பெனி ஸ்டாக்ஸ் வாங்கி நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலே போதுமானது அப்படின்னு நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். சரிங்களா? ஒரு ICICI Bank அப்படின்னு நீங்க ஒரு ஷேரை நீங்க வாங்க போறீங்கன்னா அந்த புக்கை ஃப்ரண்ட் பேஜ்ல இருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் படிச்சிடணும். ஸோ அப்பதான் நமக்கு அந்த கம்பெனியோடைய என்னென்ன மாதிரியான நெகட்டிவ்ஸ் இருக்கு, பாசிட்டிவ்ஸ் இருக்குங்கிறத புரிஞ்சு நம்மளால அந்த பாதிப்புகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். கரெக்டா? ரைட். இப்போ நீங்க உள்ள வந்துட்டீங்க. இப்போ இந்த ஃபைவ் இயர் ட்ராக்கை பார்த்துக்குங்க. இது இந்த பர்டிகுலர் கம்பெனி கிராஜுவலாக க்ரோ ஆகும். நான் பொதுவாக சொல்லுவேன், பேங்கிங் இண்டஸ்ட்ரியில பெரிய அளவுக்கு வந்து வேரியேஷன் இருக்காது, ஓரளவுக்கு கிராஜுவலாக இருக்கும். அவங்களுக்கு முன்னாடியே என்னென்ன பிஸ்னஸ் வருங்கிறது ஓரளவுக்கு ப்ரீ பிளான்டாக தெரியும். அன்சர்டனாக ஒரு பிஸ்னஸ்லாம் உள்ள வராது இல்லையா? ஸோ இது புரிஞ்சுக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயரோடைய ட்ரெண்ட் பாருங்க, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, அதுலேயுமே ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. மூணாவது நம்ம ஒன் இயர் எடுத்து பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப் டவுன் இருக்கு, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூணையும் பார்த்தா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இதை ஏதாவது கூட கம்பேர் பண்ணணும். அதுக்கு நான் உங்களுக்கு என்ன ஐடியா சொல்றேன்னா, நிஃப்டி இருக்கு இல்லையா, நிஃப்டியோட இதே ட்ரெண்ட் எடுத்துங்க. Five year, three year, one year, இந்த மூணையும் எடுத்து நீங்க பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா புரியும். இந்த ஷேர் பிரைஸ்ங்கிறது நிஃப்டியை விட மேல இருக்கா இல்ல கீழே இருக்கா, இதை பார்க்கணும். மேல இருந்தா நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம், கீழே இருந்தா தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது எதுக்காக சொல்றேன்னா, பிகினர்ஸ்க்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக. நீங்க எல்லாத்தையும் போய் பார்த்து கடைசியில இதை தான் கண்டுபிடிக்க போறீங்க, அதுக்கு நீங்க நேராவே இதையே கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லையா? அதனால நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நிஃப்டியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, இப்போ நான் ஃபைவ் இயர் சார்ட் கம்பேர் பண்றேன். உங்களுக்கு ஐசிஐசிஐல one hundred and sixty three percent improvement இருக்கு, growth rate. Five year growth சொல்றேன், டோட்டலாக ஃபைவ் இயர் க்ரோத் சொல்றேன்.
அதுவே நிஃப்டி எடுத்து பாருங்க, அந்தாண்ட உங்களுக்கு எயிட்டி எயிட் பர்சன்ட் க்ரோத் இருக்கும். ஏன்னா நிஃப்டிங்கிறது ஐம்பது கம்பெனியோட க்ரோத் இல்லையா, ஒன்று கூட ஒன்று குறையும், அதனால அப்படி தான் தெரியும் அது இண்டெக்ஸ் அது. ஆனால் நிஃப்டிக்கு மேலே இந்த ஃபைவ் இயர் ரிட்டர்ன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பேசிக்காக நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபைவ் இயர் மட்டும் பார்த்தா போதாது. ஏன்னா ஃபைவ் இயர்னா கொரோனா பீரியட்லேருந்து வளர்ந்து வர்றதுனால வேகமாக கூட வளர்ந்து வந்திருக்கலாம். நம்ம என்ன பண்ணணும், லாஸ்ட் த்ரீ இயர் ட்ரெண்டை பார்க்கணும். இந்த three year trend more important. இவங்க இன்னைக்கு மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்ல இருக்காங்களாங்கிறதையே இந்த த்ரீ இயர் ட்ரெண்ட் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். புரியுதுங்களா? இந்த த்ரீ இயர் ட்ரெண்டில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா forty eight percent I C I C I growth இருக்கு, forty eight forty nine percent இருக்கு. ஆனால் உங்களுக்கு நிஃப்டி ஃபார்ட்டி ஒன் இருக்கு. ஸோ ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட கொஞ்சம் மேலே இருக்கு. ஓகே, ஒன் இயர் பார்ப்போம். நிஃப்டி உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ த்ரீ இருக்கு. இது ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இந்த மூணையும் கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய செலெக்ஷன் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து ஓகே பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் அபோவ் the limit இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது கன்சிஸ்டன்சி லெவல் சொன்னேன். பிகினரை பொறுத்த வரைக்கும் வேரியேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கற்றுக்க லேட் ஆகும். அதாவது ஹை வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு தெரியும். நம்ம மாதிரி பிகினர்ஸ் புதுசாக வந்துருக்கவங்கலாம் என்ன பண்ணலாம்னா better to go with consistent growth இருக்கக்கூடிய கம்பெனியில போறது பெஸ்ட். ஓகே, ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்த கம்பெனியோடைய ஷேர் பிரைஸ் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸா பெர்ஃபார்மன்ஸ் பெருசா இல்லாம மேல இருந்து கீழே வந்துட்டே இருக்கு. பொதுவாக அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல மேல் நோக்கி நகரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது கீழ் நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட காரணம் என்னங்கிறத தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க ட்ரை பண்றோம். பட் இப்போ ரெவன்யூல பாருங்க, லாஸ்ட் ஃபைவ் இயர்ல கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கு. அப்புறம் ப்ராஃபிட்லயும் பாருங்க கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்குது. பட் இது ரெண்டுத்துலயுமே என்ன பார்க்க முடியாது, லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் இது ஏன் வந்து ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால என்ன பண்ண முடியாது, ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதுக்கு நம்ம குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும். அப்போ குவார்டர்லி ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா இவங்களோட ரெவன்யூ டிப் ஆகிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடியில இருந்து எழுபத்தி நாலாயிரம் கோடியா ஒரு குவார்டர் குறைஞ்சு, அதுக்கு அடுத்த குவார்டர் கியூ டூல பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தாறு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. பட் ஸ்டில் மார்ச் மாசத்தோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கியூ டூ வந்து கம்மி தான். அது எழுபத்தி ஒன்பது, இது எழுபத்தி ஆறு. இது புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்க்கெல்லாம் கூட மார்க்கெட்ல பெரிய மாற்றங்கள் ஷேர் பிரைஸ்ல வருமானா கண்டிப்பா வரும். ஏன்னா வீக் ஆகுதுல்ல. அப்போ உங்களுக்கு அது அதாவது ஃபண்டமெண்டலுக்கும் ஷேர் பிரைஸ்க்கும் இருக்கிற கேப் வந்து வீக் ஆகும்போது உடனே விழுந்துராது, அதுக்கு வேற சில ஃபேக்டர்ஸும் உள்ள இன்கர் ஆகும். அதே நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இதுக்கான கேப்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறது புரிஞ்சிருச்சா? இப்போ அப்படியே வளர்ந்துட்டே போயிருந்தா கதை வேற. ஆனா இப்போ கீழே இறங்கும்போது கேப் விழுந்துரும். அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டும் கொஞ்சம் கீழே வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. அது மாதிரி வரும். குவார்டர்லி ப்ராஃபிட்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு குறைவு இல்லை. ரெவன்யூல டிப் இருக்கு, ஆனா வந்து ப்ராஃபிட்ல பெருசா டிப் இல்லை. அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது தொடர்ந்து ஆறு மாசமா இது இறங்கிட்டே வர்றதுக்கு இது ஒரு பேராமீட்டர். ஓகே, ஸோ அடுத்தது என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சும்மா கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த கம்பெனியில் பேங்க் நிஃப்டி எல்லாமே மார்க்கெட் கரெக்ஷனுக்குள்ள ஃபாலோ ஆகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், மற்றபடி இது ஸ்பெசிஃபிக்காக இந்த கம்பெனிக்காக குறைஞ்சதா இல்லை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுது. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இது குறைச்சாங்க இல்லையா, ரெப்போ ரேட். அந்த ரெப்போ ரேட்டு குறைச்சாங்கனாலே நார்மலாக என்ன ஆகும், பேங்க்குங்களுக்கு வருமானம் குறையும். அந்த வருமானம் குறையும் பொழுது அந்த இம்பேக்டும் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ரீசன். ஓகே, மூணாவது பார்த்தீங்கன்னா, அதாவது ஹிஸ்டாரிக்கல் ஹை வரும்போது எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் விற்கணும்னு ஆசைப்படுறாங்க, வித்து ப்ராஃபிட்டை புக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அது லோக்கல் இந்தியாலேயே நடக்கிற விஷயங்கள் தான். அதுலேயும் கொஞ்சம் நிறைய பேர் வித்துருக்காங்கிறது புரியுது. அது இல்லாமல் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல வெளியே போவாங்க. ஓகே, அப்படி வெளியே போகக்கூடிய சூழ்நிலையிலையும் இது ஒரு காரணமா இருக்கு. அவங்களும் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு தான் வெளியே போறாங்க. ஸோ நான் சொன்னல, கேப் இருக்கிறதுனால தான் இது குறையுது. ஒருவேளை ஃபண்டமெண்டலாவே இது கொஞ்சம் வளர்ந்துருந்தா இது உங்களுக்கு ப்ரைஸ் குறைஞ்சிருக்காது. வெளியே போறவங்க வெளியே போயிருந்தாலும் குறைஞ்சிருக்காது. வெளியே போறவங்க வெளியே போகும்பொழுது அது ஏன் குறையுதுன்னா அங்க கேப் உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் இதை நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய இடம். அது இல்லாம குவார்டர்லி ரிசல்ட் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று, இவங்க ஒரு பேங்க்குக்கு லோன் புக் அதிகமாக இருக்கணும். லோன் புக்கோட சைஸ் வந்து குறையாம பார்த்துக்கணும். ஒன்று குறைஞ்சாலோ இல்லை குறையும்னு சந்தேகம் வந்தாலோ ஷேர் பிரைஸ் கொஞ்சம் குறையும். ஏன் குறைஞ்சா பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட். இப்போ ஒரு அஞ்சு கோடி ரூபாய் லோன் கொடுத்துருக்கோம், அடுத்த வருஷம் நம்ம ஆறு கோடி கொடுப்போம்னு இவங்க நினைக்கிறாங்க. யாரு? இன்வெஸ்டர்ஸ் நினைக்கிறாங்க. ஆறு கோடி போக வேண்டிய இடத்துல அஞ்சரை விழுந்தா கூட மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வரலையே அப்படின்னு நினைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இப்போ ரெப்போ ரேட் குறைச்சதுனால அதுல ஒரு கால் பர்சன்ட் குறையும். ஈவன் அது இவங்களுக்கும் குறையும், பிளஸ் கஸ்டமருக்கும் குறைச்சி கொடுத்தாங்கன்னா ஹோம் லோன்லாம் பார்த்தீங்கன்னா குறைச்சி கொடுக்கணும். அப்படிலாம் குறைச்சி கொடுத்தா இவங்களுடைய நெட் மார்ஜின் இருக்கு இல்லையா, அந்த ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த ரெண்டு காரணத்தினால தான் உங்களுக்கு கியூ டூவோட ரிசல்ட்டு இல்லை கியூ ஒன்னோட ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாச்சு. இதை ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இது இன்னைக்கு குறையும், நாளைக்கு ஏறும். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷேர் வாங்கிட்டு வாங்கி விற்று வாங்கி விற்று செய்யக்கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்ம வாங்கிட்டு அது நம்ம பொருளுங்க, நம்ம கிட்ட தான் இருக்க போகுது, அது எங்கேயும் போக போகிறது இல்லை. அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சு மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைல் ஆகும், பட் பயப்பட தேவையில்லைன்னு நான் சொல்ல வரேன். ஓகே, இந்த பாயிண்ட் படிச்சிட்டிங்களா? ஸோ கம்பெனியில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்கள்னால தான் இது இப்படி ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கம்பெனியுடைய ஷேரை நம்ம வச்சுக்கலாமா வேணாமா, இதை நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா தொடர்ந்து ஆறு மாசமா கீழே வந்த காரணத்தினால நம்ம இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறோம் இல்லையா? இப்போ இதே மாதிரி இப்போதான் நடக்குதா, இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா காலத்துல, அதையும் நம்ம பார்க்கணும்ல. அப்படி பார்க்கும்போனா நீங்க ஒரு அஞ்சு வருஷம் ரெக்கார்டு, அதாவது அஞ்சு வருஷம் சார்ட் எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். இப்போ நடந்த சம்பவத்தையே, இப்போ நடந்தது வந்து கடைசியா இருக்கிறது நான் மார்க் பண்றேன் பாருங்க. ஓகே, ஏறி ஜூலைல ஏறி டிசம்பர்ல இறங்கியிருக்கு, நவம்பர் டிசம்பர்ல இறங்கியிருக்கு. இது வரைக்கும் புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே சம்பவம் இந்த சார்ட்லயே பாருங்க, உங்களுக்கு இன்னொரு ஒரு இடத்துல தெரியும்.
எக்ஸாக்ட்லி கரெக்டாக மார்க் பண்ணுறோம் பாருங்க, இதே இடம் தான் சேம் பாருங்க, கிட்டத்தட்ட இது ஒத்து போகும். இந்த சம்பவம் நடந்தது, இப்போ நடந்த சம்பவம் ஜூலை டு டிசம்பர், அந்த சம்பவம் நடந்தது ஜூலை டு டிசம்பர் தான். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சம்பவம் நடந்தது. டிசம்பர் மாதம் எக்ஸாக்டா டிசம்பர் மாதம் குறைஞ்சி எட்நூத்தி பதினேழு ரூபாய் இந்த ஷேரோட பிரைஸ் வந்ததும் உண்மை. அதுக்காக அப்படியேவா இருக்கு? இல்லை ரிவர்ஸ் ஏதாவது போயிடுச்சா? இல்லை இல்லை. அப்போ எட்நூத்தி பதினேழுல இருந்து ஸ்ட்ரெயிட்டா மேலேயே வந்துடல, கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், காலத்துக்கும் இது இருக்கும். ஆனால் கிராஜுவலாக ஒரு குரோத் உங்களால் பார்க்க முடியுது. அதுல இவ்வளவுதாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற சம்பவங்களும் அதை தான் மீன் பண்ணுது. அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு சரி, ஒருவேளை இப்போ இருக்கிற பிரைஸ்ல இருந்து இன்னொரு அஞ்சு பர்சன்ட் கீழே போயிடுதுன்னு வச்சுப்போம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். போனாதான் என்ன, இப்போ ஒன்றும் ஆயிடாது. ஏன்னா லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேகமாக கீழே விடுதோ அவ்வளோ வேகமாக ரெக்கவர் ஆகி மேலே போயிடும். பட் இந்த ஷார்ட் டேர்ம் கோல் வச்சுட்டு வியாபாரம் பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரேடர்ஸ் மூணு மாதம் ரெண்டு மாதம் ஒரு நாள், இவங்களுக்கு வேணும்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. But as a long term இன்வெஸ்டருக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, பீஸ்ஃபுல்லாக போகலாம். அப்போ இது எங்கே போய் லேண்ட் ஆகும், ரெண்டாயிரத்தி முப்பதுல இதோட ஷேர் ப்ரைஸ் எவ்வளோ தான் வரும் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ண முடியுமானா நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே நீங்களே சொல்லிடுவீங்க. வேணா பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுல இதோட ஷேர் பிரைஸ் எவ்வளோ வரணும்னு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு நமக்கு முதல்ல என்ன தேவை தெரியுமா? ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று, இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி முப்பதுல எவ்வளோ சம்பாதிக்க போறாங்க, அதை வச்சு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்ல டிவைட் பண்ணா ஏர்னிங் பர் ஷேர் வரணும். இந்த ஏர்னிங் பர் ஷேரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதோட பிஇயோட மல்டிப்ளை பண்ணீங்கன்னா அதுதான் அந்த கம்ப அந்த ஃபியூச்சருடைய ஷேர் பிரைஸ். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும், ஏர்னிங் பர் ஷேரை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும். லாஸ்ட் ஃபைவ் இயர்க்கான இந்த மாதிரி கிராஜுவலாக இருக்கக்கூடிய கம்பெனியில் மட்டும் தான் இது ஒர்க் அவுட் ஆகும். நான் சொல்றேன் இந்த ஃபார்முலாலாம் எல்லாத்துலேயும் எப்படி அப்ளை பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. இது கிராஜுவல் க்ரோத் இருக்கிறதுனால இதை நான் சொல்றேன். இந்த கம்பெனியோட அஞ்சு வருஷம் ஏர்னிங் பர் ஷேர் எடுத்து ஒரு எக்ஸல்ல போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நான் போட்டு வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அப்படியே நீ ட்ராக் பண்ணு. ட்ராக் பண்ணுவீங்கல்ல எக்ஸல்ல, அது மாதிரி ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் நூற்றி இருபத்தொம்போது ரூபா இருபத்தி நாலு பைசான்னு காட்டுது. சரிங்களா? இதை நீங்களே கூட அசியூம் பண்ணலாம். எனக்கு எனக்கு எக்ஸல்லாம் தெரியாதுங்க அப்படின்றவங்க கூட ஜஸ்ட் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு க்ரோத் ரேட் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இதை நீங்கள் அசியூம் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் இது வந்து ஃபியூச்சரில் வளருமா அப்படின்றத. இது ஒரு அசம்ஷன் தான். ஒருவேளை நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் இது வளர்ந்ததுன்னா ஷேர் பிரைஸ் என்னவா இருக்கும்? வெரி சிம்பிள், அதோட பியோட மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஷேர் பிரைஸ் வந்துடும். இந்த ஷேர் அஞ்சு வருஷம் நம்ம கிட்ட இருக்க போகுது, அஞ்சு வருஷம் இல்லை இன்னும் முப்பது வருஷம் கூட இந்த ஷேர் உங்ககிட்ட இருக்க போகுதுன்னே வச்சுக்கோங்க. பட் இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்க்கு நான் ஒரு சும்மா கால்குலேஷன் போட்டு காட்டுறேன். டிவிடெண்ட் ஒன்று ஒன்று வரும்ல, அந்த டிவிடெண்ட்டையும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா தோராயமா அதே எக்ஸல் போட்டு ட்ராக் பண்ணி லாஸ்ட் அஞ்சு வருஷம் மட்டும் எடுத்தா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு ரூபாய் வருது. எவ்வளோ வருது? தொண்ணூற்றி நாலு ரூபாய் வருது. இப்போ இது யாரோட சொத்து?
ஸோ ஷேரோட ப்ரைஸை மட்டும் பார்க்கக்கூடாது, எப்பவுமே டிவிடெண்ட்டையும் பார்க்கணும். டிவிடெண்ட்டும் யாருக்கு வருது? உங்களுக்கு தானே வருது. அதை நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ண போறீங்களா இல்லை அதை யூஸ் பண்ண போறீங்களாங்கிறது ரெண்டாவது. இந்த பழமும் இந்த பலனும் இந்த மரத்துலேருந்து காய்ச்சது தானே. ஸோ அதை நீங்கள் வந்து மீன் பண்ணணும்னு சொல்கிறேன். எனிவே, இந்த தொண்ணூற்றி நாலு ரூபாங்கிறது உங்களோட டிவிடெண்ட்டாக வருதுன்னா வச்சுப்போம். இது குறையலாம் கூடலாம், அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது அந்த நூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிற ஏர்னிங் பர் ஷேர் எடுத்துக்கிட்டு இப்போ பிஇ ஐடென்டிஃபை பண்ணுவோம். இப்போ கரண்ட் பிஇ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஒன்று நாலு. அப்போ ஃபியூச்சர் பிஇ என்னவா இருக்கும்? அப்படியே ஸ்ட்ரைட்டாக பதினேழு புள்ளி ஒன்று நாலு தான் இருக்கும்னு கெஸ் பண்ண முடியுமானா அப்படியும் முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கான பிஇயோட ஹை லோ அப்ராக்சிமேட்டாக எடுக்கணும். எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக இது வரைக்கும் ஹை லோ ஆவரேஜாக வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி நாலு பி இருந்திருக்கு, அர்னிங் பர் ஷேரை விட இருபத்தி நாலு இருந்திருக்கு. ஆனால் அது கொரோனால இருந்து ரெக்கவர் ஆகி வந்த டைமுங்கிறதுனால அதை நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது. அதை நம்ம ஒதுக்கிட்டு மற்ற நாலு வருஷத்தை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி எட்டு எட்டுல இருந்து பதினேழு புள்ளி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இந்த நாலு வருஷத்துல ஆசிலேட் ஆகுது. அப்போ இதுல எது அதிகமாக தெரியுது உங்க கண்ணுக்கு? பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது கூட ஹையஸ்ட். நம்ம அதை அப்படியே விட்டுருவோம், அவ்வளோ போவோம்னு கூட நம்ம எதிர்பார்க்க வேணாம். நமக்கு பாட்டம் லெவல்லே திங்க் பண்ணுவோம். ஓகே, ஒருவேளை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு போனாலும் வெல் அண்ட் குட், அதை விட்டுருவோம். நம்ம கம்மியான லெவலே எடுத்து ஒர்க் பண்ணுவோம், அந்த லெவலுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு ஒர்க் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நூற்றி இருபத்தொம்போது ரூபாங்கிறது அப்ராக்சிமேட்டாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான அர்னிங் பர் ஷேர் இல்லையா? அப்படின்னா பதினேழு தான் ஒரு வேளை எதிர்காலத்தில் பிஇ இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் ஷேர் ப்ரைஸு? ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இருக்கும். ஒருவேளை பதினெட்டு ரூபாய் இருந்துச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? எக்ஸாக்ட்லி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரூபாய் இருக்கும். சப்போஸ் ஹையஸ்ட் லெவலில் பத்தொம்போது இருந்தால் அப்போ எவ்வளோ இருக்கும்? ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் இருக்கும். இது ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான ஷேர் ப்ரைஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா. ஸோ இந்த ஷேர் ப்ரைஸ் தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, இது கொஞ்சம் கூடலாம். எப்போ கூடனா இவங்களோட நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஒரு வேளை இது கூடலாம், நெட் ப்ராஃபிட் குறைஞ்சதுன்னா இது குறையும். அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இவங்களோட கிராஜுவலாக நம்ம செக் பண்ணும்போது இந்த ரேஞ்ச் வரும், அப்ராக்சிமேட்டாக வரும். குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்காவது ஃபோக்கஸ் இல்லாத எந்த ஷேர்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ் நிறைய பேர் பண்ணுற தவறுகள் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னாலே அங்கங்கே கொண்டு போய் என்னென்ன ஷேரை வாங்குறதை விட ப்ராப்பராக நமக்கு தெரிஞ்ச கான்ஃபிடென்ட்டான சில ஷேர்ஸை வாங்குங்கன்னு ஏன் பல தடவை சொல்கிறோம்னா இதுதான். உங்களோட முதலீட்டு முடிவுகளை நீங்கள் எடுங்க, இன்னொரு ப்ரோக்கிங் ஹவுஸை வச்சோ இன்னொருத்தர் சொல்கிறத வச்சோ எடுக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு வழி தான் காட்டுறேன், இப்படி போங்கன்னு. இது மாதிரி ஒரு ஒரு கம்பெனியும் போட்டு பாருங்க. போட்டு பார்த்து உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்ததுன்னா நீங்கள் அதை வாங்கு, வரலையா புரியல செல்ல போட்டால் இதில் செட்டே ஆக மாட்டேங்குது தூக்கி போட்டுருங்கன்றாங்க. அதை டார்க் ஃபாரஸ்ட்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு வேற கம்பெனி ஷேர் எடுத்து செக் பண்ணுங்க. அப்படி ஒவ்வொரு கம்பெனி நம்ம செக் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஐசிஐசிஐ பேங்க் ஷேர் அனலைஸ் பண்றது என் வேலை இல்லை. நீங்க செய்யக்கூடிய தவறுகளை எப்படி சரி பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டுட்டு இருக்கிறேன்.
ரைட்? ஓகே, அப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் ஃபண்டமெண்டலையும் அந்த கம்பெனியோட டெப்த்தையும் புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா லாங் டேர்முக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கும், நிம்மதியாக நாம இருக்கலாங்கிறதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன். Okay, stay happy with your investment அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி லிங்க் கொடுத்துருந்தேன். அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஜாயின் பண்ண அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. இன்னும் வேறு யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட ஜாயின் பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா இந்த ஒரு லைக்குக்காக தான் நான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மியூச்சுவல் ஃபண்ட் சஹிஹே, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் சரியானது யாருக்கு, யார் யாருக்குன்னு சொல்ல வந்தேன். Okay, right. நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்வதை காட்டிலும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸ் இந்த மாதிரி எடுத்து கொடுங்க. அவங்க லைஃப்பில் அவங்க மேலே வருவாங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.